Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம நிறைய நியூ கலெக்ஷன் பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஷார்ட் செயின், நெக்லஸ்ஸு, லாங் ஹாரம், இயரிங்கு, ஜிம்கா கலெக்ஷன்னு எல்லாமே நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கிற அழகான கம்மல் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. திருகாணி டைப்ல வரும். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங், எல்லாமே பக்கா கோல்டு ஃபினிஷிங்ல வரும். ரேட் பார்த்தீங்கன்னா two seventy free shipping. Free ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆன் டெலிவரி வேணும், வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம்னா ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் அஞ்சு ரூபா மட்டும் தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. சன்ஃப்ளவர் டிசைன்ல வர்ற மாதிரி அழகான கம்மல் பார்த்துட்டு இருக்கோம். ஐ மீன் ஜிம்கா பார்த்துட்டு இருக்கோம். இது நம்ம டெய்லி ரெகுலரா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஜிம்கா தேடுவோம் இல்லையா? ரெகுலரா போனால் ஒரு சைஸ் சைஸ் வந்து கரெக்டான சைஸா இருக்கும். இது த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். இது அடுத்த டிசைனு, கொஞ்சம் பெரிய சைஸு. என் விரல்ல வச்சு காட்டியிருக்கேன், சைஸ் பார்த்துக்கோங்க. அஹ் கம்மல்லையும் சரி ஜிம்கிலையும் சரி ஃபுல்லாமே லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. யூனிக்காக செஞ்சுருக்காங்க. ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பக்கா கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. நீங்கள் கழட்டி வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரெகுலராகவுமே யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்க்கறது கேரளா ஜிமிக்கி, கொடை ஜிமிக்கி. நல்லா பெரிய சைஸு, பிரைடல் போட்டுக்கிற மாதிரி. கோல்டில் எடுத்தோம் அப்படின்னா மூணுலேருந்து மூன்றரை பவுன் வரைக்கும் வரும். அவ்வளோ பார்வையாக நல்லா பெரிய சைஸ் ஜிமிக்கியாக இருக்குது. ஜிமிக்கியை நம்ம தனியாக கலட்டிக்கலாம், கம்மல் மட்டும் போட்டுக்கலாம். ஃபங்க்ஷன்னா மட்டும் ஜிமிக்கி போட்டுக்கலாம். எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். பக்கா கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்க ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் ஜிமிக்கி. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. ரியல் கோல்டில் வர்ற மாதிரி அழகான நெக்லஸ் பார்த்துட்டு இருக்கோம். இவ்வளோ கல் வச்சு கண்டிப்பாக கோல்டில் செய்யவே கூடாது. கல்லுக்கு தான் அநியாய காசு எடுக்கிறாங்க. கோல்டோட ரேட்டு கல்லுக்குமே போட்டுட்டு இருக்காங்க. வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் பக்கா கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கிற நெக்லஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தது கிரீன் கலரு, இது ரூபி கிரீன். டைமண்ட் கட் வந்த மாதிரியான கல் வச்சிருக்கு. இதெல்லாம் நாங்கள் மொதல் வாங்கும் போது ரேட்டு கல்லு கூலியெல்லாம் தள்ளி தான் கொடுப்பாங்க தங்கத்தில். ஆனால் இப்போ கல்லுக்குமே வந்து கோல்டு ரேட் போட்டு வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் அழகான கோல்டு டிசைனில் இருக்கிற மாதிரி நம்ம வாங்கி போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சீஜெட்டில் இருக்கிற மாதிரி dollar pendant four fifty free ஷிப்பிங்கில் வர மாதிரி ஒரு ஷார்ட் செயின் பார்த்துட்டு இருக்கோம். செயினுமே பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பெண்டன்ட் செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க ஒரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டைமண்ட்ல எந்த மாதிரி கலெக்ஷன் வருதோ அது எல்லாமே இப்போ நம்மள்ட்ட இமிடேஷன்லேயுமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்லேயே அழகான பெண்டன்ட் வித் செயினோட வருது. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கு செயின் கலர்ஸ் எல்லாமே. வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த அழகான ஷார்ட் செயினை வாங்கிக்கலாம். அந்த பெண்டன்ட் வந்து அவ்வளோ அழகா இருக்கு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. கலர்ஸ் வந்து ரெண்டு, மொத்தம் மூணு கலர் காட்டியிருக்கேன். பேபி பிங்க்கு, மின்ட் கிரீன், இது வந்து ப்ளூ கலர். அழகா இருக்கு பாருங்க. அப்படியே டைமண்ட் மாதிரியே கல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபுல் பிங்க், பிங்க் அது ரூபின்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். பேபி பேங்கிள்ஸ் போடுங்கன்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க.
அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். பேபி பேங்கிள்ஸ் நிறைய கலெக்ஷன் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் ஒவ்வொன்றா போடுறேன். இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன் வந்த மாதிரி கோல்ட் பிளேட்டிங் பண்ணியிருக்காங்க. நாலு வளையல் two fifty free shipping. Regular யூஸுக்குன்னா ரெண்டு வளையல் மட்டும் போட்டுட்டு ரெண்டு வளையல கழட்டி வச்சு ஃபங்க்ஷன் வேற போட்டுக்கலாம். அடுத்து பார்க்கறது பிரேஸ்லெட் கலெக்ஷனு. வெறும் டூ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் பக்கா கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியான பிரேஸ்லெட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயுமே நிறைய கலெக்ஷன் காட்டியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட த்ரீ நைன்ட்டின்னு சொன்னாங்கன்னா, சரி டூ நைன்ட்டின்னு சொன்னாங்கன்னா ப்ளஸ் ஷிப்பிங்னு அறுபது ரூபா எண்பது ரூபான்னு ஆட் பண்ணுவாங்க. நம்ம கிட்ட இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா. கேஷ் ஆன் டெலிவரினா கூட நூறுரூவாய்க்கு அஞ்சு ரூபானா இந்த பிரேஸ்லெட்டுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதுலேயே ஸ்டோன் வச்ச மாதிரி நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்குறதுமே ஹார்டின் டிசைன் வச்ச மாதிரி பட்டை செயின் வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கனெக்டிங் ரிங் நிறையாவே இருக்குது. ஸோ உங்கள் கைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பிரேஸ்லெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்துமே அழகான பிரேஸ்லெட்டுங்க. கோல்டில் இந்த மாதிரி டிசைன் பார்த்துருப்பீங்க. அழகான டிசைனு லீஃப் அண்ட் ஹார்ட் மாடலில் வர்ற மாதிரி வெறும் டூ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான். கனெக்டிங் ரிங் இருக்கிறதுனால எல்லா கைக்குமே சூட்டபிள் ஆகிற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஐம்பொன்னில் கல்லு ஹாரம் பார்த்துட்டு இருக்கோங்க. பியூர் ஏடி கல், கோல்டுக்கு விற்கிற பியூர் ஏடி கல், தங்க வேலை செய்கிறவங்களை வச்சு கையிலேயே அறுத்து பண்ணுற குவாலிட்டியாக இருக்கும் இது. Three three thousand hundred rupees, மூவாயிரத்தி நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.